வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி மறைந்த பத்மபூஷன் விருதை பெற்ற கேப்டன் அவர்கள் அதிரடியான ஆக்ஷன் கதைகளத்தில் நடித்த பரதன் படத்தை பத்தி தான் இந்த காணொளியில நீங்க பார்க்க போறீங்க. இந்த பரதன் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல சன்னுதிகள் அவர்கள் நடித்து வெளியான காயல் HINDI படத்தை ரீமேக் பண்ணி தான் இந்த பரதன் படத்தை எடுத்தாங்க. இந்த படத்தை மறைந்த கேப்டன் அவர்களின் உயிர் நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துக்கு டைரக்ஷன் சபாபதி தட்சிணாமூர்த்தி அவர்கள் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துக்கு இசை ஞானி இளையராஜா அவர்கள் தான் இசையமைச்சிருப்பாரு. இந்த பரதன் படத்தை பொறுத்த வரைக்கும் காயல் அப்படிங்கிற HINDI படத்தை ரீமேக் பண்ணி தான் இந்த பரதன் படத்தை எடுத்திருக்காங்க. எந்த ஒரு மாற்றமும் பண்ணாமல் அப்படியே ரீமேக் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஏன்னா சில படத்தில் ரீமேக் பண்ணும்போது சில மாற்றங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் சில நல்ல காட்சிகளும் ஒரு படத்தில் வச்சுருப்பாங்க. அதே சமயத்தில் ரீமேக் படத்தில் மாற்றங்கள் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அந்த படத்தை கெடுத்தும் கூட வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பரதன் படத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே ரீமேக் பண்ணி ரொம்பவே இந்த படத்தை அழகாக கொண்டு போயிருக்காங்க. இந்த படத்தில் சன்னுதிகள் அவர்கள் நடித்த கதாபாத்திரத்தில் கேப்டன் அவர்கள் நடிச்சிருக்காரு. அம்ரீஷ் புரி நடித்த வில்லன் கதாபாத்திரத்தில் ஆனந்த்ராஜ் அவர்கள் நடிச்சிருக்காரு. என்னதான் HINDI படத்தோட ரீமேக் பண்ணி இந்த பரதன் படத்தை எடுத்தாலும் சண்டை காட்சிகளை பொறுத்த வரைக்கும் கேப்டன் அவர்கள் எப்பவுமே ஒரு படி ரிஸ்க் எடுத்து தான் எல்லாரை விட போடுவார். இது எல்லாமே உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இந்த படத்தில் எல்லா பாடல்களுமே ஒரு மிகப்பெரிய ஹிட் சாங் அப்படி தான் சொல்லணும். இந்த படத்தில் முக்கியமான இரண்டு பாட்டு இருக்கு. போட்டதெல்லாம் வெற்றி கல்லு, கேப்டன் அவர்கள் உடல் பயிற்சி இந்த படத்தில் பண்ணுவார். அந்த பாட்டு ரொம்பவே சிறப்பாக இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் புன்னகையின் மின்சாரம் பாடலில் கேப்டன் அவர்களோட நடனமும் பானுப்பிரியா அவர்களுடைய நடனமும் எப்படி இருந்திருக்கும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த படத்தில் மறைந்த பாடல்களின் காவலர் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள்தான் கேப்டன் அவர்களுக்கு அண்ணனா நடிச்சிருப்பாரு.
இந்த பரதன் படம் இந்தியில மெகா ஹிட்டான காயல் படத்தோட ரீமேக் தான் இந்த பரதன் படம். ஆனா இந்த காயல் படத்தை ரீமேக் பண்ணி இந்த பரதன் படத்தை எடுத்தாலும் காயல் படத்தை பொறுத்த வரைக்கும் சன்னுதியல் அவர்களோட பாணியில அவர் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி கேப்டன் அவர்களுக்குன்னு ஒரு தனி பாணி இருக்கு. சில நடிகர்கள் இந்தியிலிருந்தும் மலையாளத்திலிருந்தும் தெலுங்குல இருந்தும் கன்னடத்திலிருந்தும் அந்த படத்தை அந்த கதையை தமிழில் ரீமேக் பண்ணாங்கன்னா அந்த மொழி நடிகர்களை பின்பற்றி தான் சில நடிகர்கள் தமிழ் படங்களில் நடிச்சிருக்காங்க. ஆனால் கேப்டன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பரதன் படத்தில் சன்னுதியல் அவர்களோட ஸ்டைலை ஒரு காட்சிகளில் கூட அவர் பின்படுத்தலை. கேப்டன் அவர்களோட அதிரடியான பாணியில தான் இந்த படத்தில் நடித்தார். இந்தியில காயல் படம் எப்படி மெகா ஹிட்டாச்சோ அதே மாதிரி கேப்டன் அவர்களோட பரதன் படமும் நூறு நாட்கள் ஓடி இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கேப்டன் அவர்கள் நடித்த பரதன் படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.